அந்த அவசர சட்டத்திற்கு மத்திய அரசினுடைய ஒப்புதலோடு ஜனாதிபதியுடைய ஒப்புதல் பெறப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது மத்திய அரசு உடனடியாக அவசர சட்டம் போடுவதற்கு சட்டத்தில் இடமில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் கொண்டு வந்த சட்டத்திற்கு தான் தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஆனால் நீங்கள் ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவு தருகின்றோம் என்ற ஒத்துழைப்பு தருகின்ற அவர்கள் சொன்ன பொழுது உடனடியாக நான் அங்கே உட்கார்ந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய சட்ட வல்லுநர் எல்லாம் அழைத்து பேசி அவர்களும் உடனடியாக சட்டம் ஆர்டினன்ஸ் நாம் கொண்டு வந்து ஆர்டினன்ஸ் கொண்டு வரப்படும் என்றால் அதற்கு மத்திய அரசு சுற்றுச்சூழல், உள்துறை, சட்டத்துறை ஆகிய துறைகளுடைய ஒப்புதலோடு ஜனாதிபதி ஒப்புதல் பெற வேண்டும் என்ற நிலை உருவானது. அதற்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று நானே அங்கே உட்கார்ந்து அந்த மூன்று துறையிலும் ஒப்புதலையும் பெற்று ஜனாதிபதி ஒப்புதலோடு இங்கு அதை கொண்டு வந்து கவர்னரிடம் ஒப்புதல் பெற்று அந்த சட்டம் அவசர சட்டம் இயற்றப்பட்டது. அதுலயும் நம்முடைய போராட்டக்காரர்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு நிரந்தர சட்டம் தேவை என்று சொன்ன பொழுது சட்டமன்றம் ஆளுநர் உரையோடு துவங்கியது. 65 வருட இந்திய நாட்டுடைய அரசியல் வரலாற்றில் ஆளுநர் உரை என்று அன்று மாலையே சபை கூடியதாக இல்லை. இருந்தாலும் அன்று மாலையே சபை கூடி ஜனாதிபதியால், கவர்னரால், ஆளுநர் ஒப்புதல் தரப்பட்ட அந்த ஆர்டினன்ஸ் அவசர சட்டத்திற்கு நிரந்தர சட்டமாக அங்கே ஒரு சட்ட வரைவு முன்வடிவு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு அதற்கும் நம்முடைய ஜனாதிபதி அவர்களிடம் மத்திய அரசு பல்வேறு துறைகள் மூலமாக ஒப்புதல் பெறப்பட்டு சட்டமாகப்பட்டு இதுவும் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு பக்கம் நாட்டின் பிரதமரை பார்க்க செல்கின்றேன், இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற சபாநாயகர்கள் தம்பித்துரை அவர்கள் 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு அங்கு பிரதமரை பார்ப்பதற்கு அவர்கள் தயங்கட்டார்கள். முதலமைச்சர் வந்திருக்கின்றார். முதலில் அவர் கேட்டிருந்தார், நான் நேரம் தந்திருக்கிறேன், இரண்டு பேரும் ஒரே கோரிக்கையை தான் வந்திருக்கிறீர்கள், அதனால் உங்களுக்கு நான் பிறகு தருகிறேன் என்று சொல்லி என்னை பார்த்தார். அதில் நான் எனக்கு ஏற்பட்டிருந்த அந்த மன உளைச்சலை, மன வருத்தத்தை இங்கே வந்து நான் சொன்ன பொழுது அதற்குரிய பரிகாரம் எனக்கு கிடைக்கவில்லை.
அதற்கு அடுத்த நிகழ்வாக சட்டமன்ற உறுப்பினர்களால் சட்டமன்ற தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து அதை ஆளுநரிடம் தந்து அதன் அடிப்படையில் என்னை அவர் முதலமைச்சராக பரிந்துரை செய்து என்னுடைய பரிந்துரை என்பது அமைச்சரவையும் பொறுப்பேற்றுக் கொண்டு எங்களுடைய பணியை செய்து கொண்டு வந்த நேரத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் மாண்புமிகு சின்ன கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் சின்னம்மாதான் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று செய்தியாளரை சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். நான் இதை உடனடியாக பொதுச் செயலாளர் கவனத்திற்கு கொண்டு சென்று சட்டமன்ற உறுப்பினராக கொடுத்த அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். என்னுடைய அமைச்சர் அவையில் இருக்கின்றவரே இன்னொருவரை முதலமைச்சர் என்று அவர் பேட்டி கொடுத்தால் அது நீதிக்கு, நியாயத்திற்கு, தர்மத்திற்கு சரிதானா? ஆளுநர் என்னை கூப்பிட்டு உங்களுடைய பலத்தை உங்களுக்கு கீழே இருக்கின்ற அமைச்சரை இது மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது என்னை கூப்பிட்டு சட்டமன்றத்தில் உங்களது பலத்தை நிரூபித்து காட்டுங்கள் என்று சொன்னால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை வருமே என்று நான் சொன்ன பொழுது எனக்கு மீண்டும் அவர்கள் தொலைபேசி மூலமாக நாங்கள் ஆர்.பி. உதயகுமாரை கூப்பிட்டு கண்டித்து விட்டோம், இனிமேல் யாரும் அது மாதிரி பேச மாட்டார் என்று சொன்னார். ஆர்.பி. உதயகுமார் அது மாதிரி பேசினதை என்னுடைய அறைக்கு வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள், என்ன இந்த உதயகுமார் இவளை வந்து பொறுப்பற்ற தனமா அந்த மாதிரி பேட்டி கொடுத்திருக்கிறாரு, எங்களுக்கெல்லாம் மன வருத்தமா இருக்குது, எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுத்தாரு சட்டத்துக்கு புறம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதுரைக்கு போய் அவர் அதே மாதிரி பேட்டி கொடுக்கிறார். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சராகவும் வர வேண்டும் என்று அவர் பேட்டி கொடுக்கிறார். அதற்கு அடுத்த நாள் நாடாளுமன்ற துணை செயலாளர் அவருடைய கடிதத்தின் வாயிலாக அவரும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார். செங்கோட்டையன் அவர்களும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார்கள். நான் சில அமைச்சர்களை, சில சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து கழகத்தினுடைய ஒற்றுமை கருதி ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை நானே வெளிப்படுத்துகின்ற வேற்றுமை கருத்து வேற்றுப்படுத்துவதாக இருக்க என்பதற்காக நான் வேண்டாம் என்று சொன்னேன். என்னை முதலமைச்சராக உட்கார வைத்துக் கொண்டு என்னை ஏன் அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், தேவையா ஆனால் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் மிகவும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் நம்முடைய கட்சியின் மீது. தொண்டர்களும் மிகப்பெரிய அதிருப்தியில், வருத்தத்தில் இருக்கிறார்கள் நம்முடைய கட்சியினுடைய நிலையை கண்டு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாண்புமிகு அம்மாவுக்கு ஏற்பட்ட சோதனைகள்லாம் அவர்கள் தாங்கி, வேதனைகள்லாம் தாங்கி இந்த இயக்கத்தை நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்ற பொழுது தமிழகத்திற்கு உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கத்தை 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களாக கொண்ட மாபெரும் இயக்கமாக உருவாக்கி தந்திருக்கின்ற இந்த இயக்கத்தை 2011 ஆட்சி பொறுப்புக்கு வந்து மீண்டும் 2016 மாண்புமிகு அம்மா தொடர்ந்து ஆட்சி என்னால் நிறுவ முடியும் காட்டிய புரட்சித் தலைவி அம்மாவுடைய புகழுக்கு பல்வேறு திட்டங்கள் மூலம் நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த நாட்டு மக்களும், தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கின்ற அத்தனை மக்களும் மாண்புமிகு அம்மாவுடைய சாதனை மிகுந்த ஆட்சியை பாராட்டி நம்முடைய கையில் ஒரு மிகப்பெரிய கட்சியை, வலுவான கட்சியை தந்திருக்கிறார்கள், ஆட்சியை தந்திருக்கிறார்கள். நடந்து கொள்கின்ற ஒரு சூழலை தான் நம்ம மாதிரி கட்சியினுடைய சீனியர்கள் செய்ய வேண்டுமே ஒழிய உட்கார வைத்துக் கொண்டு என்னை வந்து தனிப்பட்ட முறையில் என்னை பேசினாலோ இல்லாட்டி அவமானப்படுத்தி பேசினாலோ நான் பொது வாழ்வுக்கு வந்தோம் என்றால் அந்த மாதிரி அவமானங்கள்லாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அவர் ஏற்ப பேசுவார்கள். நம்முடைய மனச்சாட்சிப்படம் நாம் நடக்க வேண்டும். இந்த நிலையில் தான் அதை பலரிடம் நான் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறேன். பொறுப்பாளரிடம் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். நானும் பொறுமையாகத்தான் இருக்கிறேன். கட்சியினுடைய ஆட்சியுடைய என்னால் எந்த பங்கமும் ஒரு சின்ன கடுகுமணி அளவு கூட பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அது சரித்திரத்தில் நம்மை வேற மாதிரி உருவகப்படுத்தும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இதை யாரிடமும் விளம்பரப்படுத்திக் கொள்ள போவதில்லை இல்லை. இந்த சூழலில் தான் சட்டமன்ற உறுப்பினருடைய